قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اصبروا وصابروا ورابطوا وكان النبي صلى الله عليه وسلم إنما الصبر عند إن السلامة الأولى أو كما كان عليه الصلاة والسلام صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم

குறிப்பாக நம்ம அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக இன்று பல்சுவை மன்றமாய் மாறி இருக்கிறது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்த அருள் புரிவானாக இந்த பத்திலே கிடைக்க இருக்கிற மகிரத்தை பாவ மன்னிப்பை அல்லாஹ் நிறைவாக தந்திடுவானாக நாம் மனதில் என்னென்ன நாட்டங்களை நாடி இருக்கிறோமோ அது முழுவதையும் தொட்ட வியாபாரங்கள் பார்க்கிற தொழில்துறைகள் அத்தனையிலும் அல்லாஹ் வரக்கத்து செய்தார்கள் இயன்று துவா செய்தவனாக இளைஞர்கள் விரும்ப சகிப்புத்தன்மை என்று ஒரு தடைப்பின் கீழே நிறைய இளைஞர்கள் கூடியிருக்கிற இடத்திலே குறைவாக பேச ஆசைப்படுகிறேன் செல்ல மன்னவர்கள் எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வாய் இந்த உமத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் அந்த பொறுமையை எந்த துறையிலும் கையாள யோசிக்கிற இளவழிகள் அதிகரித்து வருகிறார் புகார்கள் அந்த பொறுமையை பத்தாய் குறிக்கிறார்கள் எல்லா பொறுமையும் சிரிக்கிறத பார்த்தா எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரியே இல்லையா அந்த கா

என்னங்க அவனுக்கு அஜி போவான்னு சொன்னீங்க நீ இன்னொருத்தருக்கு கையை வெட்டுவான் கை வெட்டப்படும் என்ன சொல்கிறீர்கள் மாணவர்கள் கேட்கிற போது சொன்னார்கள் அல்லாத எழுத்துக்குமே வாங்கி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் அத்தனை வாத்தியம் ஐயத்துகள் தீர்

பொறுமையா இருந்துக்கிறேன் இதெல்லாம் நடக்கும் சண்டை கடுமையான சண்டை ரெண்டு பேத்துக்கும் ஒரு அஜத்து மீன் சொல்ற சரி இவ்வளவு சண்டை போட்டு செலவாக்க சொல்லுங்க மயிரை சொல்றாங்க செலவாக்க சொல்லுங்க பொறுமை இல்ல கடைசியில் அஜித் வந்து சரி தப்பா நினைச்சுக்காருங்க நடந்து நடந்து போச்சு இனிமேல் பொறுமையா இருக்கிறோம் இனிமேல் பொறுமையா சவுல அன்புக்குரியவர்களே கொஞ்சம் என்பது ஆரம்பத்தில் இருந்தே பொறுத்திருத்தல் நான்காவது ஒரு வகையில் இருக்கிறது பணம் வருகிற போது பொறுமையாக இருந்தது பணம் வந்தவன் அள்ளி எல்லாம்

காசிலே பொறுமை இருக்கிறதால நிறைய பேர் கொஞ்சம் கூட இருக்கு ஒரு லட்சம் வாங்குறாங்க ஒன்றரை லட்சம் ஐடியா பண்றான் இயன்மை போடலாம் அதை போடலாம் இத போடலாம் அந்த செல்லை வாங்கலாம் வீட்டை வாங்கலாம் காட்டை வாங்கலாம் நாட்டை வாங்கலாம் சமூகத்திற்காக பயன்படுத்துதல் இது என்ன லபதுன் நஸ் நம்முடைய முன்னோர்கள் இதை செய்தார்கள் ஐந்தாவது வகை பொறுமை இருக்கிறதே சபுருன் இன் திக்ர் போர் களத்தில் பொறுமையாக இருத்தல் இதற்கு தான் சுஜா போர் வீரன் பொறுமையாக இருந்து சாதித்த வேண்டும் போர் களத்துக்கு போறணும் என்கிட்ட வாதரிக்கும் இல்லேன்னு வேமா போடானே

ஆனா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க போர் செய்ய மாட்டாங்க

ஜெயிக்கிறாங்களோ பத்து ஆடு பந்தயம் பெருமாள் ஒண்ணுமே பேசலையே பேசாம போறாங்க மீட்டு மாலை புடிச்சிருக்கிறான் இழுச்சு பந்தயம் கட்டுகிறேன் கட்டு கொள்ளாமல் செல்கிறீங்க பெருமனார் மீண்டும் செல்கிறார்கள் மூணாவது தடவை ரசூலின் ஆற்றல் யானையை விட கடுமையானது முப்பது யானையின் ஆட்கள் ரசூலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறார் இல்லையா முப்பது யானையின் ஆற்றல் அந்த ருக்கான நம்ம லேச ஒரு தட்டு தான் தட்டினாங்க கீழே விழுந்தா நெஞ்சில் ஏறி அமர பொதுவாகவே வீரர்கள் அங்கிட்டு கீழே திரும்பி பார்க்கறாங்க யாரும் பார்க்கல இன்னொரு பத்து ஆடு பந்தயம் வைத்துக் கொள்ளலாமா பெருமாள் செலந்தா பொலி வச்சு லேச தட்டினாங்க மீண்டும் வேலை நெஞ்சில் அமருகிறார்கள் இன்னொரு பத்து ஆடு பந்தயம் மூன்றாவது முறையும் ஒரு ருக்கான தோற்றம் போகிறான் இப்பொழுது முப்பது ஆடுகள் நான் இழந்துவிட்டேன் வீட்டுக்கு அனுப்புகிறேன்

பாக்கலாம் ஏழாவது ஒரு பொறுமையிலே சபருன் இந்த மம்ரா

நம்மளால ஏற்றுக்க முடியாது நிறைய காலேஜுகளுக்குள்ளே நுழைந்தால் நிறைய இளவர்கள் இயற்கையோடு ஒன்றி இருக்கிறார்கள் தவிர இறைவனை ஏற்றுக்கொள்ளுகிற மனோபாவம் இல்லாத இளவர்கள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறார்கள் எட்டாவது ஒரு கோப்பாதை பொறுமை இருக்கிறது சபுரு இந்த ரகசியத்தை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்துகிற பொறுமை ஒருத்தர் ரகசியம் இந்த விஷயத்தை யார்ட்டையும் சொல்லாதேன்னு சொன்னார் வச்சுக்கோங்களேன் மாஷா நம்ம இளவர்கள் சொல்றதே இல்லை அது பெண்கள்கிட்ட சொல்லி பாருங்க ஏன்னா யார்ட்டையுமே சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லுங்க கோயம்புத்தூர் பெண்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க இல்லையா அவ்வளவு ரகசிய பாதுகாப்பு அது இன்றைக்கு இருக்கிற இளவர்களிடத்தில் காற்றை விட அதிகமாக வாட்ஸ்அப் வேற இருக்க இல்லையா என்னென்ன தெரியாம பார்வேட் பண்ணுகிற இளவர்கள் அதிகரித்து வருகிறார் என்னென்ன தெரியுது ஒரு ஒருத்தர் பார்வேட் பண்ணி இருக்கிறான் அவனுக்கே பார்வேட் பண்ணி இருக்கிறான் நண்பன் அவன் ஒரு பேரை போட்டு இறந்து போயிட்டான்னு பார்வேட் பண்ணிருக்கான் அவனுக்கே இவன் அது தெரியாம மையத்தை பார்வேட் பண்ணிருக்கான் இதெல்லாம் சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது அப்துல் ரஹ்மான் சுதேசி எத்தனை தடவை தான் போகுத்தாவர் நாகூர் அடிவா எத்தனை தடவை தான் போகுத்தாவர்

ஆடம்பரம் தான் அதிகம் சாப்பாட்டுக்கு வீட்டில் எவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறீங்க சாப்பாட்டு செலவு ரொம்ப குறைவு ஆனால் தற்கால வேண்டிய ஆடம்பர பொருளுக்கான செலவு அது வாணிக்க மனமான இருக்குது யார் பொறுமையாக இருக்கிறாரோ அதற்கு பேர் சுகு கெட்டு சொல்லுவாங்க அதெல்லாம் அப்புறம் வாணிக்கப்படுத்தியான ரொம்ப பிள்ளாகி தரணிக்கிறவர்கள் இருபது வருடமாக இருபது வருடமாக ரொட்டியும் உப்பும் சாப்பிடுவாங்க ரெதுமே இல்லாமல்